தம்பி நேரமாயிடுச்சு, வாப்பா போலாம், ஜெயிலுக்கு வாப்பா, நேரமாயிடுச்சு, வா வா.
சென்னையில் பிரபல திருடன் தப்பி ஓட்டம், போலீசார் வலைவீச்சு.
ஐயோ இப்போதானே பிடிச்சேன் 3 மாதத்துக்கு முன்னாடி, எங்கே போனான்னு தெரியலையே. ஐயோ டேய் தம்பி பாத்தியாடா எங்கள் கருப்பு திருட்டு பையனை? ஐயோ
பா, நல்ல வேலை தப்பிச்சிட்டேன். வவாலே வவாலே, ஃபோன் எடு வவாலே. ஹலோ
ஹலோ ஆ வவால் தான் பேசுகிறேன்.
ஹலோ வவாலே.
நீ யாருப்பா?
ஏய், நான் அண்ணன் பேசுகிறேன் வவாலே.
அண்ணனா? எந்த அண்ணா?
உன் அண்ணன் தான் பேசுகிறேன்.
அண்ணா நீங்களாண்ணா? எப்போண்ணா ஜெயிலில் ஃபோன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க?
டேய், நான் ஜெயிலேருந்து தப்பிச்சேன் வவாலே.
ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டிங்களா? அப்போ நான் எனக்கு ஃபோன் பண்ண, நான் மாட்டிப்பேன்ல.
ஏய், அவனை என்னையே கண்டுபிடிக்கல, உன்னைய பேரா பிடிப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பேரு, நான் நம்ம இடத்துல தான் இருக்கிறேன். நீ சீக்கிரமாக இந்த இடத்துக்கு வந்துரு.
அண்ணா டைம் என்ன ஆகுது? வவ்வால் சாப்பிட்டு தூங்குற நேரம்ண்ணா, இப்போ வந்து கூப்பிட்டுன்னு இருக்க.
ஏய் வவாலே, விளாடாத வவாலே, நீ சீக்கிரமாக இங்கே வந்து சேரு, சரியா?
அண்ணா சரி இருங்க, அங்கே வரேங்க. லுங்கி மட்டும் தான் மாட்டணும், மாட்டிக்கினே பறந்து வந்துடுறேன்.
ஆ சூப்பர் சூப்பர், வா வா சீக்கிரம் வா. ஏய் பேட்மேன்,
ஏய் சூப்பர்மேன்!
கத்தாதடா, போலீஸ் மேன் வர போகிறாங்க.
ஏய் அண்ணே, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆகுதுண்ணே.
இப்போ நான் போய் கேலண்டர் எத்தனை பார்த்துட்டு வர சொல்லவா?
இந்த மாதிரி ஜோக் போட்டு நான் போயிடுவேன்.
டேய், நான் ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டேன் வவாலே. இங்கே பாரு, நான் 3 மாதம் தலைமறைவாக இருக்கணும். எனக்கு செம்ம எதாவது பிளான் சொல்ல.
அண்ணே இதை நீ ஃபோன்லேயே சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கேன். நேற்று தான் புது கேப் ஒன்று வாங்கின்னு வந்தேன், போட்டால் தலை மறைஞ்சிட்டு இருக்கோம்.
டேய், நீ விளாட்ற, நான் சீரியஸாக உங்கள்கிட்ட கேட்குறேன். செம்ம பிளான் ஒன்று சொல்கிறா.
அண்ணே நீ என்னை கூப்பிடும் போதே எனக்கு தெரியும்ண்ணே, இதுக்கு தான் நீ கூப்பிடுறேனே, அதனால தான் வவால் செம்ம ஐடியாவோட வந்திருக்கேன்.
என்னது என்னது அது?
இந்த வெள்ளை சொக்கா பிடிங்க, சீக்கிரம் மாட்டுங்க அதை.
இது வச்சு என்ன பண்ணுறது நான்?
நோ இதை போட்டுனா நான் சொல்கிறேன் ஐடியாவை.
மோனே மொக்கையாக தான் சொன்னேன்னு வச்சுக்கோயேன். சொல்லு என்ன பண்ணோம்?
அண்ணே Super idea. நம்ம ஏரியாவில் அந்த மிஷினரி கும்பல் இருக்குல்ல, அவங்கெல்லாம் நார்த் இந்தியா போகிறாங்களாம் 6 மாதம்.
ஆ ஆ ஆ
நீ கூட போயிடு. என்ன கேட்ட? தலை மறைக்க தான் ஐடியா கேட்ட பேர், உடம்பு மறைக்கிறதுக்கே ஐடியா சொல்லிட்டேன்.
ஏய் அந்த மிஷினரி கும்பலா?
ஆமாண்ணே.
டேய் அவங்க ஒரே ப்ரேயர் பண்ணே இருப்பாங்கடா. ஐயோ எப்படி அவங்கள சமாளிக்கிறது?
அண்ணே ஒன்றும் இல்லை, நான் நல்லா பார்த்துட்டேன். எங்கே போனாலும் ஆமேன் அல்லேலூயா, மற்றெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க.
என்னது?
ஆமேன் அல்லேலூயாண்ணே, எங்க சொல்லுங்க.
ஆமேன் அல்லேலூயா.
சூப்பர்ண்ணே, இதையே மெயின்டைன் பண்ண.
ஏய் இருந்தாலும் என்னடா நீ,
அண்ணா நீ ஜெயிலுக்கு போய் களி சாப்பிட்றியா இல்லை அங்கே போறியா?
வேணாம் நான் அங்கேயே போய்க்கிறேன்.
சீக்கிரம் போ, வேன் எடுக்க போகிறாங்க பேர், போங்க போங்க.
சரி.
வாங்க brother. Praise Lord, praise Lord, praise Lord,
Praise Lord brother, praise Lord,
ஐயோ இதுதான் அந்த
praise Lord brother.
praise Lord brother.
Missionary கும்பலோ?
நல்லா இருக்கீங்களா
ஆ நல்லா இருக்கு
ஐயோ
பிரதர். வாங்க பிரதர், வாங்க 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 வாங்க.
பிரதர்? நீங்களும் இந்த ஊழியத்துக்கு தான் வந்திருக்கீங்களா?
ஐயோ அஞ்சா மாதிரி கேட்டாங்களே. ஆமேன் ஆமேன்.
ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷம் பிரதர். ஆமாம், நீங்கள் எந்த சர்ச்சிலேருந்து வரீங்க?
ஐயோ சர்ச்சுக்கே போகிறது இல்லை நான். ஆமேன்.
பார்த்தீங்களா பிரதர், இவர் ஆம் என்று ஆமென் என்று பேசுறாரு. இவர் தான் உண்மையான ஊழியக்காரர்.
சரி சரி, நேரமாச்சு பிரதர், நம்ம ஊழியத்தை கிளம்பலாம். இந்த ஊழியத்தில் ஒரு ஆத்மாவாவது நம்ம ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்திடணும் பிரதர்.
ஆ சரி, ஆ கண்டிப்பாக பிரதர்.
ட்ராக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ சரி பிரதர், வாங்க பிரதர், வாங்க பிரதர்.
என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, வாங்க.
பிரதர் நான் வேணா
தேவனுக்கு மகிமை.
ஆமாம் பிரதர், நீங்கள் எப்படி இந்த ஊழியத்துக்கு வந்தீங்க?
பிரதர், உங்களோட பஸ்ஸில் தான் பிரதர் நானும் வந்தேன்.
பிரதர், ஆண்டவர் நல்ல நகைச்சுவை கொடுத்துருக்காரு. சொல்லுங்க, இது முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஐயோ, இதுக்கு முன்னாடி நான் திருடனா தானே பிரதர்? நான் Doctor brother.
ஆ சொல்லுங்க. Super brother.
நான் கொஞ்சம் அப்படியே மிஷினரிக்குள்ளே அப்படியே வந்துட்டேன் பிரதர்.
சரிங்க.
சரி சரி பிரதர், நம்ம இப்போ எந்த ஊழியம்?
ஆ
முதல்ல அந்த ஜெயில் மினிஸ்ட்ரி பண்ணிடலாம் பிரதர்.
ஆ பண்ணிடலாம் பிரதர்.
ஜெயிலுக்கு போயிட்டு அப்படியே அந்த அங்கே ஒரு ஊழியம் பண்ணிட்டு அப்படியே போயிடலாம் பிரதர்.
ஐயோ, ஜெயிலில் இருந்தால் நம்மளே ஓடி வந்தவனுக்கு ஜெயிலே அனுப்புகிறவங்களே.
Drugs drugs.
Brother brother, ஜெயிலுக்கு அப்போ போகிறோம்?
ஆ சொல்லுங்க பிரதர். ஆ ஆமாம் பிரதர், ஜெயில் தான் இங்கே தான்
ஆமாம்
இது என்ன அமிச்சிரும் பிரதர்?
பக்கத்தில் இருக்கு.
எதுக்கு பிரதர் ஜெயில் வரைக்கும் போனோம்? போகிற வழியே நிறைய ஆத்மா மிஸ் பண்ணுறோம்ல, அவங்கள ஆத்மா அதே பண்ணிட்டு போகலாம்ல.
சரி சரி பிரதர்,
ஆ
ஆமாம் பிரதர், இவர் சொல்கிறது கரெக்டு தான்.
அது போகிற வழி அந்த காட்டு வழி தானே சொல்கிறாரு.
ஆ அதான் பிரதர், போகலாம் போகலாம் பிரதர்.
ஆமாம், அங்கே நிறைய ஆத்மாக்கள் இருப்பாங்க. அப்படியே அப்படியே அந்த காட்டு வழியாக சுவிசேஷம் சொல்லிட்டே போயிடலாம். வாங்க பிரதர்.
செம்மையாக பசிக்குதுறப்பா. என்ன சாம்பார் சாதம் கொடுத்துருக்காங்க? ஜெயிலே நல்லா சாப்பிடுவேன் நான் டெய்லி. இல்லை இல்லை, ஜெயில் போகலாம், இங்கே காட்டுக்கு போயிட்டோம்.
ஐயா ஒரு ஜெபம் பண்ணு ஐயா. ஆமாங்க ஐயா.
பிரதர் ஜெபம் பண்ணுமா? பிரதர் நீங்கள் பண்ணுறீங்களா ஜெபம்?
ஒரு புருஷ பொண்டாட்டி வீட்டில் ஒரே சண்டை, குக்கர்ல எப்படி பாயும் தலைவரே.
ஆ ஒரே ஆ ஐயோ ஐயோ.
அதனால ஒரு ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா சமாதானம் வரும். வாங்க ஐயா,
ஆ ஆ
வாங்க வாங்க. ஏய்
இவங்க தாங்க ஐயா.
என்னம்மா சண்டையா? மேலே செம்மையாக வந்துக்குது. சண்டைலாம் போடாதீங்க, சரியில்லை. ஜெபிப்போம், நாம் ஜெபிப்போம். ஹஸ்பண்டுக்கு உடஞ்சது மண்டை, ஒய்ஃபுக்கு கலைஞ்சது கொண்டை. இப்போ வந்திருக்காங்க உங்கள் அண்டை, மன்னிச்சிருங்க எங்கள் சண்டை. ஆமேன். சண்டைலாம் போடாதம்மா, பயங்கரமாக ஓடுது அடி. ஆ ஓகே. ஆ சாப்பிட்டேன். ஆ அடுத்த வாட்டி ப்ரேயர் வந்தால் நீங்கள் போங்க, செம்மையாக பசிக்குது. ஆ நான் போவா? நீங்கள் எதுக்கு சார் வந்தீங்க அப்போ?
ஐயா ஐயா இன்னொரு ஜெபம் பண்ணும் ஐயா.
ஐயா எனக்கு ஒரு 5 நிமிஷம் கொடுத்தா நானே சாப்பிட்டு வரேன் ஐயா.
புரியுது, சாப்பிட்ற டைம் தான்.
ஆ ஆ ஆ
ஒரு சின்ன பையன் ஒரே வாழ்த்துனையா, வீட்டில் அடங்கவே மாட்டான்.
ஆ
நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா ஏதாவது நடக்கும் அற்புதம். வாங்க ஐயா.
ஐயா சின்ன பையன்தான். ஆ இவரா தம்பி ஒரே சேட்டையா? முடி முட்டி போடு, முட்டி போடுறா.
போடுறா.
ஜமானாமா முட்டி முட்டி. Oh Lord almighty, this boy so naughty. இவனுக்கு நல்ல வழி காட்டி மன்னிச்சிருங்க இந்த வாட்டி. ஆமே.
ஆமே.
எந்திரி எந்திரி, லைட்டாக தள்ளலாம் உள்ற. சேட்டை பண்ணாத தம்பி. அம்மா பாய் எல்லாருக்கும் கீழ்படி. கிளம்பு கிளம்பு. அத்தாடி வந்தால் ப்ரேயர். நன்றி ஐயா. நான் சாப்பிட்டு அப்புறமா வரேன் ஐயா.
ஆ ஓகே
ஆ நீங்கள் கேட்காதீங்க, நீங்கள் ப்ரேயரும் பண்ண மாட்டீங்க, நான் தான் பண்ணுறேன்.
ஐயா. ஐயா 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 இல்லை ஐயா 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 சாப்பாடுல பள்ளி வந்துச்சு ஐயா.
செம்ம பசி ஐயா. நீங்கள் கிளம்புங்க ஐயா, நான் சாப்பிட்டு வரேன் ஐயா. சாப்பாடுலாம் பல்லி வந்துச்சா குத்துதே.
அதான் சொல்லலாம்னு வந்தா நீங்க சாப்பிட்டீங்க ஐயா.
ஐயோ ஐயா நான் வரல இங்க.
இந்தாங்க இந்த ட்ராக்ஸ் அப்படியே கொடுத்துட்டே இருங்க.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இயேசு உங்க எல்லாரும் ரொம்ப நேசிக்கிறார். இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம். இயேசு இல்லாம பரலோகம் போக முடியாது. இயேசு உங்க எல்லா பாவத்தையும் மன்னிப்பாரு. எல்லாரும் இயேசு கிட்ட வாங்க, இயேசு உங்க பாவத்தை கண்டிப்பா மன்னிப்பாரு.
ஏய், எங்க வந்து என்ன சொல்லிட்டு இருக்க? ஓ, எவ்வளவு தெரியும் உங்களுக்கு? எவ்வளவு தெரியும் உங்களுக்கு? எவ்வளவு தெரியும் உங்களுக்கு? எங்க ஊருக்கே வந்துட்டு இன்னொரு கடவுளை பத்தி சொல்லிட்டு இருப்பீங்களா? ஆ? உங்க எல்லாரையும் என் கையாலேயே மார் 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 மார்டால் துங்கா. உங்களுக்கு எவ்வளவு சொன்னா புரியாதுல? ஆ?
இவங்கள இப்படி பண்ண வேலைக்கு ஆகாது, ஒரு தனியா சுட்டுடு.
ஐயா ஐயா ஐயா, நான் மிஷினரிலாம் இல்லை ஐயா, நான் சாதா ஒரு திருடா ஐயா. போலீஸ் கூட வாடக்கூடாதுன்னு உங்ககிட்ட வந்தேன். இவங்களாம் யாருன்னு எனக்கு தெரியாது ஐயா.
என்ன அது திருடனா? ஏய், அவ கரெக்டாக விட்டுட்டா. சரி, நீ திருடன் எப்படி நான் நம்புறது?
ஐயா நான் அதுக்கு என்ன ஐயா பண்ணணும்?
அது கூட தா, நீயே உன் கையால் இவங்க எல்லாரையும் கொண்டுடு, அப்போ நான் உன்னை விட்டுடுறேன்.
ஐயா வேறு ஏதாவது சொல்லுங்க, எல்லாம் வேணாம் ஐயா.
உன் வாழ்க்கை உன் கையில், நீ வாழ்றதும் உன் கையில் தான் இருக்கு, இல்லை அவன் கூட சாவுறதும் உன்னோட கையில் தான் இருக்கு. நீயே முடிவு பண்ணிக்கோ.
அண்ணா நான் மன்னிச்சிடுறேன். நான் சாகக்கூடாது அண்ணா. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லைண்ணே. அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணா.
நானே அழிச்சதை நானே ஆரம்பிக்கிறேனா? நான் சொல்றேன் இந்த சத்தியம். இல்லை, நான் முடிச்சதை நானே ஆரம்பிக்கிறேன். பிரதர், இயேசு உங்களை நேசிக்கிறார்.
செம்மையா இருந்துச்சுல்ல? ஒரு அன்பு ஒருத்தரை எப்படி இருந்த ஒரு மனுஷனை எப்படி மாற்றிருக்குல்ல. இது ஒரு ஸ்டோரி மட்டும் இல்லைங்க, இது உண்மையிலே நடந்தது தான். நம்ம சர்ச்சில் இருந்த ஒருத்தர் முன்னாடி இதே மாதிரி இருந்தவரை தேவன் சந்திச்சார். இதே மாதிரி சந்திச்சு இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, பல ஜெயிலுக்கு போயிட்டு பல யூத்துங்களை கூட்டிகிட்டு இன்னும் நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட சில பேர் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒருத்தனை மாற்றணும்னா ஏன் வந்து இவ்வளோ கஷ்டம்? இது வந்து ஒரு இந்த மிஷினரி எத்தனை பேர் இறந்துருக்காங்க, ஏன் வந்து இவ்வளோ கஷ்டமான விஷயத்தை ஏன் செய்யணும் அவங்க? ஏன் மோசன் அவர் கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா? அதுக்கோட பதில் தான் இதுவும். ஆண்டவர் வந்து எதுக்கு நம்மளை படைச்சாருன்னா அவரோட ஃபெல்லோஷிப் வச்சுக்கிறதுக்காக. எதுக்கு ஒரு அன்பு, அவர் நான் உன்னை அன்பு செலுத்துகிறேன்ப்பா, நீ எனக்கு ரிட்டன் அன்பு செலுத்துப்பா, இதுக்காக தான் நம்மளை படைச்சதே ஆண்டவர். ஆனால் மனுஷன் என்ன தெரியுமா பண்ணுறான்? அதெல்லாம் விட்டுட்டு தப்பு செஞ்சதுக்கப்புறமா அவனுக்கு ஒரு லைஃப்பை செட் பண்ணுறான், அதுக்கு ஒரு பர்பஸை செட் பண்ணுறான், அதுக்கு ஓடிட்டு இருக்கான். நம்ம எதுக்கு உருவாக்கப்பட்டோன்றதையே நம்ம மறந்துட்டு வேற எதுக்கே ஓடிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் ரீகால் பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, நம்ம எதுக்கு படைக்கப்பட்டிருக்கோம்? ஆண்டவரோட ஒரு ஃபெல்லோஷிப் வைக்கிறதுக்காக. தினமும் காலைல எழுந்துச்சு இனிமேல் நான் அந்த ஃபெல்லோஷிப் நான் க்ரியேட் பண்ண போகிறேன் ஆண்டவரே, நான் இனி பண்ண போகிறேன் அப்படின்னு எல்லாரும் பண்ணுங்க. இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இப்போ இவங்க வந்து சொல்கிறாங்க தெரியுமா, எதனால ஆண்டவர் கூட எவ்வளோ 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 ருசி பார்க்குறாங்களோ அப்போ தான் அந்த அன்பை மற்றவங்களுக்கு சொல்லுவாங்க. இதே நீங்கள் இன்னும் மற்றவங்களுக்கு சொல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், அப்போ நம்ம இன்னும் ஆண்டவரை அதிகமாக நேசிக்க ஆரம்பிக்கல, அதிகமாக அவர் கூட ஃபெலோஷிப் வைக்கலன்ட்டு.